இந்த ஒரு கட்சி ஆட்சி முறைக்கு வந்து முதல்ல முடிவு கட்டணுங்க. அது எப்படியோ தமிழ்நாட்டில் தவறுதலாக வந்து மாறி மாறி ஒரு கட்சி யார் இருந்தாலும் சரி அப்படிங்கிற மாதிரி 67க்கு பிறகு அந்த ஒரு கட்சி ஆட்சி முறை வந்துருச்சு. இதற்கும் ஏகாதிபத்திய ஆட்சிக்கும் எந்த விதமான வித்தியாசமும் கிடையாது. அதனால மக்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்படணும், ஏழ்மைத்தன்மை ஒழியணும் அப்படின்னு சொன்னாலே தமிழ்நாட்டில் வந்து கூட்டணி ஆட்சி அமையணும். எல்லா மக்களுடைய பங்களிப்பும் அதில் வந்து ஆட்சி இருக்கணும். இப்போ தேவேந்திர வேளாளர் இருக்கணும், யாதவர் கம்யூனிட்டி இருக்கணும், நெசவாளர் கம்யூனிட்டி, வந்து மண்பாண்டம் செய்வர் இருக்கணும், மர வேலை சேர்க்கணும். எல்லா சமுதாயத்தினுடைய பங்களிப்பும் இருந்தால்தான் அந்த சமுதாய மக்களுடைய உண்மையான பிரச்சனைகளை அமைச்சரவையில் டிஸ்கஸ் பண்ண முடியும், அதுக்கு வந்து ஒரு தீர்வு வர முடியும். இப்போ என்ன ஆகுதுன்னா, எல்லாருக்கும் நாங்களே அதிபதினு திமுக அண்ணா திமுக இருக்கிறாங்க. வந்த உடனே அவர்கள் என்ன செய்யறாங்க, நாங்களே அதிபதினு மலையை வந்து கம்ப்ளீட்டாக எடுத்துக்கிறாங்க, ஆறு எடுத்துக்கிறாங்க, அப்புறம் டாஸ்மார்க் எடுத்துக்கிறாங்க, தமிழ்நாட்டை வந்து கம்ப்ளீட்டாக மொட்டை அடிச்சிடறாங்க. ஏழை எளிய மக்களுடைய வாழ்நிலையில ஒரு இம்மி அளவும் கூட ஒரு மாற்றங்கள் ஏற்படலை. நாளுக்கு நாள் தமிழ்நாட்டில் வறுமைத்தன்மை மிக அதிகமாயிட்டு போகுது. ஏழை பணக்காரர்களுக்கு உண்டான இடைவெளியும் மிக அதிகமாகுது. ஆனால் இந்த கொடுங்கோன்மைத்தன்மை ஒழியணும், இந்த இரண்டு கட்சிகளுடைய ஆதிக்கம் தமிழ்நாட்டில் ஒழிக்கப்படணும், தமிழ்நாட்டு மக்களுக்கு அனைத்து சமுதாய மக்களுக்கு ஒரு நல்ல வாழ்வு வர வேண்டும் என்று சொன்னால் கூட்டணி ஆட்சி தாங்க அமையணும். அப்ப அந்த கூட்டணி ஆட்சி அமைக்கிறது தான் புதிய தமிழகம் கட்சியினுடைய முன்னெடுப்பா இருக்குங்க. அப்படி முன்னெடுப்பு இருக்கிற போது அதுல வந்து ரிசர்வ் தொகுதி என்று தனித்தொகுதி என்றும் பொது தொகுதி என்றும் பார்க்க மாட்டோம். வந்து பொது தொகுதியும் அத்தனை நாங்க வந்து போட்டியிடுவோங்க. ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு இருக்கக்கூடியது ஆட்சி தான் தமிழ்நாட்டில் 2026 அமையுங்க. ஆச்சுங்களா? ஆட்சி அதிகாரத்துல பங்கு கொடுக்காத ஆட்சிக்கு நினைச்சே பார்க்க முடியாது. விளிம்புக்கு ஃபர்ஸ்ட் ரவுண்டுக்கே வர முடியாது, ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லயே அவுட் ஆயிடுவாங்க. ஆச்சா, நாங்க தனித்து தான் ஆட்சி அமைப்போம்னு சொன்னாலே ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லயே அவுட் ஆயிடுவாங்க. கூட்டணி ஆட்சின்னு சொன்னா தான் அவங்க வந்து களத்துக்குள்ளேயே வர முடியல, களத்திலேயே வெளியே போயிடுவாங்க.
விஜய் மட்டும் தான் கூட்டணி ஆட்சின்னு சொல்லியிருக்காரு.
இல்ல சொல்றேன், அது இப்ப இருக்கிறது என்ன, களம் சூடு பிடிக்கிறதுக்கும் சரியான நிலவரங்கள் வந்து 2026 ஜனவரி பொங்கலுக்கு பிறகுதான் அங்க சூடு பிடிக்கும். அப்போ தமிழ்நாட்டுல வந்து ஆட்சி எதிர பங்கு கொடுக்காம நான் மட்டும்தான் ஆளணும்னு சொன்னா ஒரு ஆளும் கூட அவங்க இருக்க மாட்டாங்க, ஒருத்தரும் கூட இருக்க மாட்டாங்க. அதனால ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்கணும்னு சொன்னாதான் அரசியல் களத்திலேயே அந்த கட்சிகள் தேர்தலே சந்திக்க முடியும். ஆனா மக்கள் வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து இந்த ஒரு கட்சிக்கு ஓட்டு போட்டா தங்களுக்கு என்ன கிடைக்கும் என்ன கிடைக்காது, தங்களுடைய வாழ்நிலையில தாங்கள் இன்னைக்கு இருக்கிற நிலையை காட்டிலும் மோசமான நிலைக்கு போயிருவோங்கிற உணர்ந்துட்டாங்க. அதனால வந்து தமிழ்நாடு 2026